அன்பான ராசி பலன் நேயர்களே, செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒம்பது ஒம்பது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தட்சிணை குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதி இன்றைக்கான ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை ஏழு முப்பது முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சு முதல் நாலு பதினஞ்சு வரை நல்ல நேரம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்ட சந்திராஷ்டத்துக்குடைய நட்சத்திரம் காலை ஏழு ஒம்பது முதல் பூரம் பின் உத்திராட நட்சத்திரம் சந்திராஷ்டமா இருக்கிறது. ஸோ அதனால் எந்த வேலையும் நீங்கள் இருவரும் செய்ய வேண்டாம். இன்றைக்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேச ராசி நேயர்களே, திட்டமிட்டபடி நடந்தாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் முடியாமல் தடுமாறுவீர்கள். அவசியம் தேவையின்றி கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நட நடக்காதால் ஏமாற்றம் அடைவீர்கள். ஆன்லைன் வர்த்தகத்தில் அனுகூலம் பெற மாட்டீர்கள். தேவையில்லாத விஷயங்களை தடையிடாமல் பணத்தை இழக்காதீர்கள். ரிஷபராசினியர்களை, நீங்கள் விருப்பப்பட்ட வாங்கிய தோப்பில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வீர்கள். விவசாயத்தில் வேலை அதிகரிக்கும். வேலைகளில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். நம்பிக்கை நபரிடம் பணத்தை கொடுத்து வைப்பீர்கள். காதலில் கம்மல் வாங்கி கொடுப்பீர்கள். வியாபாரங்கள் சிறப்பாக சிறப்பாக நடக்கும். தொழில் வருமானம் பெருகி முன்னேற்றம் காண்பீர்கள். மிதுன ராசியினர்களே, பெண்ணின் திருமணத்திற்காக நகை நகைகள் வாங்கி திட்டமிடுவீர்கள். வீட்டிற்கு பழுது மின்சாரம் உபகரணம் மற்றும் வாங்குவீர்கள். குடும்பத்துடன் சென்று துணிமணிகளை கட்டில் மெத்தை வாங்குவீர்கள். பொறுமையாக பேசி தாய்மாமன் வீட்டில் இருந்த சிக்கலை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். வெளிநாடு செல்ல விருப்பம் விருப்பப்படுவீர்கள். பண உதவி பெறுவீர்கள். கடகராசினியர்களை, அரசியல் தலைவர்கள் சிறப்பாக வேலை செய்ய முடியும். மக்கள் நன்மதிப்பு பெறுவீர்கள். கல்லூரியில் பேச பேராசிரியர், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள் தங்கள் தொழில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். தடுமாறி விழுந்த மாணவிக்கு மாவு கட்டு போடுவீர்கள். வியாபாரத்தில் பெருங்கடைகள் அலங்கரிப்பீர்கள். கூச்சத்துடன் சேர்ந்த தொழில் தொடங்குவீர்கள். எதிலும் நிதானம் தேவை. சிம்ம ராசினியர்களை, தொலைதூர பயணங்களில் தொலை தொல்லை அனுபவிப்பீர்கள். ஒத்துழைப்பு தர மறுத்த ஊழியர்கள் உற்பத்தி பின்னடைவில் சந்திப்பீர்கள். குடும்பத்தில் உங்கள் கருத்துக்கள் மதிக்க மாட்டார்கள். சிறிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் மனக்கலக்கம் அடைவீர்கள். எதிர்பாராத கன்னிராசினியர்களை, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எச்சரிக்கையாக பழகுவது ரொம்ப நல்லது. இழப்பை சந்திக்க நேரிடலாம். கேலி கிண்டல்கள் செய்வோம் என்று அவமானப்படுத்தி விடு விடுவார்கள். பேசி பேசி உங்களுடன் வேலையை பார்ப்பவர்கள் உங்களை கவிழ்க்க முயற்சி செய்வார்கள். எந்த காரணத்தை கொண்டு ஆன்லைன் சூதாட்டம் ஈடுபடாதீர்கள். துளாராசினியர்களே, உங்கள் தொழிலில் தேடி வந்த ஒரு நபர் உதவி செய்வார். நம்பிக்கையை முதலீடு செய்வது செய்வது ரொம்ப முக்கியம். சிறப்பாக வியாபாரம் செய்து பொறுமையுடன் பணம் சம்பாதிக்கலாம். எதிர்காலத்தில் திட்டம் போட்டு சேமிக்க முயற்சி செய்வீர்கள். வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் விருப்பப்படி மாறாக நடந்து கொள்ள மாட்டார்கள். கமிஷன் வியாபாரத்தில் முன்முனைவீர்கள். வழக்குகள் சாதகமாக முடியும். விருச்சிக ராசினியர்களே, நிலம் வாங்கி விற்கும் தொழில் அபகாரணமாக முன்னேற்றம் காண்பீர்கள். என்றேனும் வாங்கப்பட்ட சொத்துக்கள் பணம் பெறுவீர்கள். பெரிய வருமானம் காண்பீர்கள். கடைகள் செய்த முதலீடு கணிசமாக லாபம் பெறுவீர்கள். பெரியோர்கள் நல்லாசியுடன் புதிய கிளைகள் சிறப்பாக அரசு வேலையும் பாராட்டும் பெறுவீர்கள். தனுசு ராசினியர்களே, திருமணம் பேச்சு வார்த்தைகள் சிக்கல் உண்டாக்கி சிரமப்படுவீர்கள். காதலில் கோபத்தை தவிர்க்க பணிவாக பேசுவீர்கள். அவசரமாக வேலைக்கு இருந்த நிதானமாக செய்வது செய்வது ரொம்ப முக்கியம். வேலை இடத்தில் எதிர்பாராத சின்ன சின்ன விபத்துகள் ஒன்றை சந்திப்பீர்கள். தகப்பனாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு பேச்சுவார்த்தை முற்றி மனவேதனை அடைவீர்கள். மகர ராசி நேயர்களே, அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு தொழிலில் அகலமாக வைக்காதீர்கள். இரு மடங்கு பணம் தருகிறோம் என்று ஏமாற்றி நபரிடம் எச்சரிக்கையாக ஒதுங்கி நில்வது ரொம்ப முக்கியம். ஆன்லைன் சூதாட்டம் அடியோடு நாசமாகிவிடும். சுருட்டல், லாட்டரி மனம் சென்ற போக்கில் சென்று பணத்தை இழக்காதீர்கள். வியாபாரத்தில் சொந்தமாக நடக்கும் செலவுகள் அதிகரிக்கும். எதிலும் கவனம் தேவை. கும்பராசி நேயர்களை, நெருக்கமான நண்பர்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து வைப்பீர்கள். மாமனார் மாமியார் வகையில் இருந்த அவசர தேவைகள் பணம் பெறுவீர்கள். கதை கதையாக கட்டுவார்கள் போன்றவர்கள் ஈடுபட்டு எதையும் நம்பி ஏமாற வேண்டாம். நுணுக்கங்கள் வேலைகள் திறமையாக செய்வீர்கள். அவ அரசாங்கத்தில் செலுத்த வேண்டிய வரி பணத்தை ஒழுங்காக கட்டினால் பிரச்சனையில் இருந்து தப்பிக்கலாம். மீனராசினியர்களை, தொழிலுக்கு ஏற்பட்ட எதிர்பார்ப்புகள் தைரியமாக நின்று தன்னம்பிக்கையுடன் முய முயற்சி செய்வீர்கள். தடம் மாறி சென்றவர்கள் வீடு தேடி வரும்படி செய்வார்கள். உறவினர்கள் ஆலோசனை நடந்து கொள்வது ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். வெளியூர் பயணம் வெளியூர் பயணம் செல்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அலைச்சல்கள் ஏற்படலாம். உரிய அணுகுமுறை பெற்று நடந்து கொள்வது ரொம்பவே அனுகூலமாக இருக்கும். தினசரி ராசி பலனுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.